ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரி ஓம். வணக்கம் நேயர்களே. வாழ்வியல் கர்மா, நம்முடைய வாழ்க்கையில் எது நம்மை பிடித்து ஆட்டுகிறது, நமக்கே தெரியாமல் எந்த சக்தி நம்மை துன்பப்படுத்துகிறது, நம் வாழ்வில் முன்னேற முடியாமல் எது நம்மை தடுத்து கொள்ளுகிறது, இதுபோன்ற ரகசியங்கள் இருந்தால் நல்லாக இருக்குமே. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கர்மா உங்களை பாதிக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த வீடியோ. குறிப்பாக மகர ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல காலங்கள் வந்தும் கூட வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் போனதற்குரிய காரணம் என்ன? உங்கள் வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை அலசி ஆராய்வோம். பொதுவாக மகர ராசி என்பது காலச்சக்கரத்திற்கு 10வது வீடு, கர்ம ராசி, சனியின் சொந்த வீடு. அதாவது கர்மம் என்றால் ஜீவன கர்மம், தொழில் ஸ்தானம். அப்போ இந்த வீட்டை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதில் இருக்கக்கூடிய மைனஸ் ப்ளஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் எல்லா விஷயங்களையும் முதல்ல பொதுவான குணாதிசயங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள கர்மாவை பற்றி சொல்லுகிறேன். கண்டிப்பாக 100% இது உங்களுக்கு பொருந்தியே தீரும். ஒரு சிலருக்கு வேண்டுமானால் விதிவிலக்காக இருக்கலாம். மகர ராசியில் புகழ் பெற்றவர்கள் யார் என்றால் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பிறந்த ராசி. பொய்கை ஆழ்வார். அந்த பொய்கை ஆழ்வார் என்பவர் இந்த ராசியில் தான் பிறந்தார். நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், பாடகி எஸ் ஜானகி அவர்கள், அதுபோல் அப்போலோ இயக்குனர், நிர்வாக இயக்குனர் பிரீதா ரெட்டி, அப்புறம் நீங்கள் எப்படி நீங்களும் புகழ் பெற்றவர்கள் தான். நீங்களும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. உங்கள் வாழ்வினுடைய முடிச்சுக்களை அவிழ்க்க தெரிந்துவிட்டால் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். பொதுவாக ராசியை பற்றி பார்ப்போம். 12 ராசியில் 10வது ராசி. உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அதே போல் அவிட்டம் 1 2 பாதம் வரையில். அப்போ இந்த ராசியில் சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார். அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய மர்மமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, எழுத்துக்களில் பே போ ஜ ஜி என்ற எழுத்தை ஆரம்பமாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கி கு கே கோ என்ற எழுத்தையும், கா கி கு கே என்கிற அவிட்ட நட்சத்திரமும் இடம்பெற்றிருக்கும். சரி, மகர ராசிக்காரர்கள் முதலில் அசாத்திய பொறுமைசாலிகள். எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்கும் வரை அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் விளம்பர பிரியர்களாக இருப்பார்கள். எங்கும் எதிலும் தாங்களே முன்னிகை வைக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இதுதான் அவர்களுடைய குணம். எந்த கூட்டத்திலும் எந்த கும்பலிலும் குரலை கொஞ்சம் உயர்த்தி பேசுவதனால் இவர்கள்தான் மகர ராசிக்காரர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். அதையே வாடிக்கையாக வைத்திருப்பார்கள். அந்த கூட்டத்தில் இவர்களை முன்னிலைப்படுத்துவதிலும் முயற்சி மேற்கொள்வார்கள். இவர்கள் எங்கே சென்றாலும் அனைவருக்கும் அது தெரிந்தவர்களாக மாறிவிடும்.
மகர ராசி ஆண்கள் பெரும்பாலும் பெண் பிரியர்களாக இருப்பார்கள். அதனால் மலருக்கு மலர் வண்டின் குணாதிசயம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் எந்த கூட்டத்திலையும் அவர்களை சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். இவர்களை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும். கலகலப்பாக வேடிக்கையாக அறிவார்ந்த விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். பெரும்பாலும் இவர்களை சுற்றி ஒரு பெண்கள் கூட்டமே இருக்கும். பெண்கள் மீது அளவற்ற ஈடுபாடு கொண்டவர்கள், இலகிய மனது கொண்டவர்கள். பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பதற்கேற்ப இவர்கள் இலகிய மனதும் கண்ணியவான்களாக இருப்பார்கள். பொதுவாக மகர ராசி ஆண்கள் பிறருடைய கவனத்தை ஈர்ப்பதில் வல்லவர்கள். இவங்க ஏதாவது ஒரு மீட்டிங்கு போனால் அவர் வரலையா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருப்பார்கள். தங்களை பற்றியே மற்றவர்கள் ஒரு கூட்டத்தில் போனால் தன்னை பற்றி பேச வேண்டும் என்று விரும்புவார்கள். இதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் பலவீனமாகவும் இருக்கலாம். எது எப்படியோ அவர்கள் பேச்சு திறமையால் ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கும். எப்போதும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, ஜோக் அடித்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுடைய தீவிர முயற்சி கண்காணிப்பினால் வெற்றி பெறுவார்கள். சில நேரங்களில் இவர்கள் கூர்மையான வார்த்தைகளால் கூட பிறர் மனதை கிழித்து எறிந்து விடுவார்கள். பிறர் மனதை புண்படுத்தவும் தயங்க மாட்டார்கள். நம்பிக்கை கொண்டவர்கள், ஆமாம், தன்முனைப்பு உள்ளவர்கள், ஈகோ பார்ப்பார்கள். அதனால் <clears throat> வெளியே பார்த்தா துணிச்சலான ஆண்மகனாக காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் ஒரு விதமான பயம் இருக்கத்தான் செய்யும். ஆன்மீக ஈடுபாடு, பூஜை புனஸ்காரங்கள் என்று சில நேரங்களில் முரட்டுத்தனமாக கூட பிறர் யாரும் ஏமாற்றினாலும் கூட தெரியாத அளவிற்கு அவர்கள் அதில் அளவுக்கு வரை பற்று இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் குடும்பம், மனைவி, மக்கள் அவர்களை அப்படியே சும்மா பாதுகாத்து கொண்டே இருப்பார்கள். 24 மணி நேரமும் மனைவியை நேசிப்பார்கள். தனக்கு வரக்கூடிய மனைவி நன்றாக சமைக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகளை ரொம்ப கண்டிஷனோட ரொம்ப கண்ணியமாக அவர்கள் வழி நடத்துவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கம், ஒரு வெற்றி, கட்டுப்பாடோடு இருப்பார்கள் மகர ராசி. அதனால் இந்த மகர ராசிக்காரர்கள் இலக்குகளை எட்ட முடியும் என்று தனக்குள்ளரே தீர்மானித்து கொண்டு எப்படியாவது எட்டி விடுவார்கள். பார்க்குறதுக்கு ஒரு சிலருக்கு நீள்வட்ட முகம் இருக்கும். அதனால் நையாண்டி பண்ணுவாங்க. ஆமாம், இவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்ககிட்ட தான் கேலி கிண்டல் பரிகாசம் பண்ணுவாங்க. அதையே சாக்கா வச்சுக்கிட்டு வேறு யாராவது இவங்களை பண்ணாங்கன்னா மனம் ஒடிந்து போயிடுவாங்க. அதனால் பொதுநலவாதி மாதிரி சிறந்த அளவு ஒரு அந்தஸ்தை பெறுவாங்க. பொதுவாக சுயலாபத்துடன் செயல்படுவார்கள். ஒரு கால்குலேஷன் பண்ணுவாங்க. இப்படி பண்ணால் சரியாக இருக்குமா, அப்படி பண்ணால் சரியாக இருக்குமான்பாங்க. ஏன்னா இவர்கள் மகரத்திற்கு 6ஆம் வீடு உத்தியோகம், தொழிலில் திட்டமிடுதல் இருக்கும். இடம் மாறி மாறி வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். புதனுடைய ராசியாக இருக்கிறனால அந்த தொழிலில் இரட்டைப்படை தன்மை இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஒன்று வேண்டும் என்றால் தனக்கு வேண்டும், தன் காதலிக்க வேண்டும், மகளுக்கு வேண்டும் என்று எல்லாவற்றையும் குடும்பத்திற்கு கேட்டு பெறக்கூடியவர்கள். மகர ராசி ஆண்கள் ஒரு அளவற்ற பொறுப்புணர்ச்சி இருக்கும். குடும்பத்திற்காக உழைப்பதில் கடமை உணர்ச்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே போல நடை உடை பாவனைகள் நன்னடத்தை இருக்கும். ஆமாம், இவங்கள்ட்ட இருக்கிற மாதிரி ஒரு தரம் வெளியில் யார்ட்டையும் இருக்காது. சமூகத்தில் கண்ணியத்தையும் அவங்களுக்குரிய மரியாதையும் காப்பாற்றிக் கொள்வார்கள். எந்த செயலில் இறங்கினாலும் ஆழ அகலத்தை பார்க்காம விட மாட்டாங்க. உலகத்தில் உள்ள சர்வமும் எனக்கு கிடைக்கும், எனக்கு அர்ப்பணம் சொல்லி கொண்டு இறங்குவார்கள். மகர ராசி ஆண்கள் இயற்கையிலே அதிக சந்தேக குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால் குடும்பத்தினரை பாதுகாக்க முன்னுரிமை எடுத்துக்குவாங்க. கவர்ச்சிகரமான தோற்றமாக இருப்பாங்க. இனிமையாக சில நேரத்தில் சிடு சிடுன்னு முகத்தை காட்டிடுவாங்க. அதுவும் அந்த ஒரு குணமும் அவங்கக்கிட்ட இருக்குது. தான் அடைந்த வெற்றியை பறைசாற்றுவதில் கவனமாக இருப்பாங்க. அதனால் முக கவர்ச்சி இருக்கும். அந்த கவர்ச்சிக்குள் உள்ள அச்சமும் வெளிப்பாடும் இருக்கும். சாதனையாளர்களாக இருப்பார்கள். மொத்தத்தில் இவர்களை சுற்றிலுமே ஒரு கட்டுப்பாட்டை வச்சுருப்பான். அந்த ஆள்னா இப்படித்தான் இருப்பான், அவனுக்கு அது பிடிக்காது என்பார்கள். அது அதீதமான அன்பு சில நேரம் இவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு கட்டுப்பாடு அதே சர்வாதிகாரம் போல் ஆகிடும். பிறவி குணத்தால் இவர்கள் யாரையும் சில நேரத்தில் நம்ப மறுப்பாங்க. தங்களுக்கு நெருங்கியவர்கள் நாள வயதில் சின்ன வயதிலிருந்து கனவு காண்டுக்கிட்டே வருவாங்க. அந்த கனவெல்லாம் அடைவதருவாங்க. தங்களுடைய தவறுகளை தோல்விகளை மகர ராசிக்காரர்கள் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் அவங்கள்ட்ட இருக்க ஒரு மைனஸ். எப்போதும் இவங்க பேசுகிறோம் ஆமா சாமி போடணும், ஆனால் இவங்க யாருக்கும் ஆமா சாமி போட மாட்டாங்க. பண விஷயத்தில் மகர ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க. அதனால் தான தர்மம் செய்வதிலையும் கருணை உள்ளம் கொண்டவர்கள். தங்களிடமிருந்து உதவி பெற்றவர்கள் நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும், பேசணும்னு விரும்புவாங்க. ஸோ இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயம். மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அம்மா பிள்ளைகளாக இருப்பார்கள். குடும்பத்தோட நெருங்கிய உறவுகள்லாம் இருக்கும். குழந்தைகள் மீது அன்பு செலுத்தும் அவர்களை கவனிப்பதிலையும் சிறந்து விளங்குவாங்க. பொதுவாக மகராசி ஆண்கள் குடும்பம் முழுமைக்கும் ஒரு சிறந்த ஆண்மகனாக இருப்பார். அதனால் சிலருக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். மகர வீடு வாசல் குழந்தை குட்டி என சில நேரங்களில் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்க. எப்போதுமே பூர்ண சந்திர ஒளியோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் அவங்களுக்கு உள்ளும் புறமும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பொருத்தமான மனைவி அமைந்துட்டா அவங்களுக்கு ஆனந்தம்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் அதில் உத்திராட நட்சத்திரம் நான் சொன்ன போல திருவோணம், அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரமும் மகர ராசியினுடைய கர்மவினை எது என்றால், இவர்கள் வாழ்க்கையில் தொழிலில் தராசு போல் நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் விட்டு கொடுக்காத மனப்பான்மை இருக்க வேண்டும். எதையும் பிடிவாத குணம் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் மேலேறலாம். இவர்களுக்கு கர்மா எப்படிப்பட்டது என்று சொன்னால், இனிமையான நல்ல அழகான ரசித்து ஒரு தொழிலை செய்வார்கள். இனிமையான ரசனையான அழகான ரசித்து ஒரு தொழிலை செய்வார்கள். எந்த தொழிலையும் பொறுத்தளவில் ஒரு தித்திப்பு இருக்கும். இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க வாழ்க்கையில் தொழிலில் பெரும் போராட்டத்தை சந்திப்பாங்க. அந்த போராட்டத்தை தவிர்க்கணும். அடுத்தாப்புல வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த கர்மாவுக்கு கர்மா என்று சொன்னால் இவர்களுக்கு பொறுத்தளவில் இந்த 10ஆம் இடமான ஜீவன கர்ம தொழில் ஸ்தானத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகள் வகையில் ஏதோ ஒரு பாதிப்புகள் இருக்கும். அதே போல் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வகைகளிலும் ஒரு பாதிப்பு இருக்கும். அதே போல் வந்து என்னென்னா பூமி நிலம் வீடு வாசல் வகைகளிலேயும் ஒரு பாதிப்புகள் இருக்கும். உறவுகள் வகையிலையும் பாதிப்புகள் இருக்கும். அதாவது வந்து பெரிய லாபத்தை அடைய முடியாமல் சில நேரங்கள் தவிப்பார்கள். இதுதான் அவர்களுடைய கர்மா. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன கர்மா இருக்கணும்? குருவினுடைய கர்மா இருக்கும். அதாவது கன்னிப்பெண் சாபம் உள்ள குடும்பம் இவங்க வீட்டில் இருக்கும். கன்னிப்பெண் சாபம், கன்னிப்பெண்ணை ஒரு குழந்தையை வளர்த்துருப்பார்கள், குழந்தையை இறந்து போயிருக்கும். 10-13 வயசு உள்ளதை கும்பிட்டுருப்பாங்க. கும்பிட்டு அதை திருப்பி லாங் டைம் கும்பிடாம விட்டுருப்பாங்க. அதோட சாபங்கள்லாம் இருக்கும். சின்ன வயதில் நான் சொன்ன மாதிரி பெண் வழிபாடு, பூவாடக்காரி போன்ற தெய்வங்கள் உண்டு. கன்னிப்பெண் இறந்த சாபம், அது குழந்தை இல்லை, இல்லை குழந்தைக்கு ஆபார்ஷன், குழந்தைகளுக்கு ஆப்ரேஷன், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகைகளில் நோய் நொடிகள், லேட்டாக குழந்தை பிறக்கும், இல்லை குழந்தை பிறக்கிறதுலே பிரச்சனை, இறந்து பிறக்கும், பிறந்து இறக்கும். அப்போ குழந்தைகளை டார்ச்சர் பண்ணக்கூடாது. இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற மைனஸ். அப்போ தொழில், வட்டி தொழில், குழந்தை மருத்துவர்கள், பேங்கு, சிட்பண்டு, சட்டம், ஆராய்ச்சி, இது போன்ற துறைகள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் ஆசிரியர், ஸ்கூல், காலேஜ் வச்சு நடத்துவாங்க. அந்த இடத்துல வேலை பார்த்தா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஆமாம், தொழில் அதை நான் ஏற்கனவே சொல்றேன். உடம்புல இவங்களுக்கு கொழுப்பு சம்பந்தமான கட்டிகள் வரும். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இவங்க வாழ்க்கையில் யாருக்காவது சுக்கிரன் நின்றால் குழந்தை இருக்காது. மருத்துவ உதவி செய்து தான் குழந்தை பிறக்கிற எடுக்க முடியும். அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திராடத்துக்கு அப்புறம் திருவோணம், அது சுக்கிரனுடைய கர்ம பதிவு. சில பேருக்கு மனைவி மக்களோட பிரச்சனை ஏற்படும். மகரத்துக்கு சுக்கிரன்கிற கர்ம பதிவு இருக்கிறனால பெண்கள் வகையில் பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் அம்மா வகையிலையும் அப்பா வகையிலையும் பெண்கள் சரியாக வாழ்ந்திருக்க மாட்டார்கள். அதனால் பெண்கள் வாழாமல் சின்ன வயசுலேயே விதவையானவங்கள்லாம் இருப்பாங்க. இல்லை என்றால் அவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடந்திருக்கும். இவங்க குடும்பத்தில் வகையிலையும் பெண்கள் சரியாக வாழ மாட்டாங்க. ஏன்னா அந்த கர்மா இருக்குது. சில பேருக்கு கல்யாணமாகி கல்யாணமாகி பிரிஞ்சிருப்பாங்க. சில பேருக்கு லவ் பண்ணி கஷ்டம் ஏற்பட்டிருக்கும், லவ் பண்ணி பிரிஞ்சிருப்பாங்க. சிலருக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும். காசு பணத்தை இவங்களால் மெயின்டைன் பண்ண தெரியாது, கொண்டாட முடியாது. இறுக்கமான மனநிலையோடு இருப்பாங்க. இவங்களுக்கு சுக்கிர தோஷம் இருக்கிறனால இவங்க குடும்பத்தில் யாராவது விஷம் சாப்பிட முயற்சி பண்ணவங்க இருப்பாங்க. இல்லை என்றால் விஷம் சாப்பிட்டு இறந்தவர்கள் இருப்பார்கள். இது ஒரு விஷயம். அதே போல் இவங்களுக்கு பொறுத்தளவில் இந்த ஜாதகருக்கு திருவோணம் அவிட்டம் நட்சத்திரம், அதாவது அவிட்டம் என்பது ஜாதகருக்கு பொறுத்தளவில் செவ்வாயினுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இவங்க குடும்பத்தில் யாருக்காதும் குறை பிரசவமானவர்கள் இருப்பார்கள். ஒன்று, அதிகமாக ஹார்டு ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. தொழிலில் ஒரு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். தொழில் பெருசாக அமையாது, இல்லை அப்படியே அமைஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதுபோல் அற்ப ஆயுளில் இறந்தவங்களும் இருப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க. வாழ்க்கை முறை ஸ்லோவாக தான் போகும். எடுத்தவங்க கவுத்தோன்னு ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. வாழ்க்கையில் இவங்க எப்போவுமே இறங்கித்தான் போகணும். இவங்களை தேடி எதுவும் வராது. இறங்கி வந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். இதுதான் கர்மா. இதுக்கு தேரி என்னதான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க. ஊதியம் கம்மியாக தான் கிடைக்கும். சனியினுடைய கர்மா இருப்பதனால உடல் உழைப்பை அதிகமாக இவங்ககிட்ட வாங்கிட்டு கொஞ்சமாக தான் பணமே கொடுப்பாங்க. பெரும்பாலும் இவர்கள் ஜாதி மதம் என்று அடையாளப்படுத்தக்கூடாது, அப்படி பேசவும் கூடாது. அப்படி செய்தால் இவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கும். மொத்தத்தில் பொறுத்தளவில் மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவில் உள்ள ப்ளஸ்ஸையும் மைனஸையும் சொல்லியிருக்கிறார், நட்சத்திர வாரியாகவும் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பூமி நில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சகோதரர்கள் வகையில் கவனமாக இருக்கணும். லாபத்தில் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் பொறுத்தளவில் அவர்களுக்கு என்னன்னால் தாய் வழி ஒரு துன்பம் வரும். இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் உண்டு. பூமி நிலம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இவைகள்லாம் இருக்கும். இந்த கர்மாவை போக்குவதற்கு அதற்குரிய நீங்கள் பெருமாள் வழிபாடு அழகாக செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள பெண்களை இம்சப்படுத்தக்கூடாது. மொத்தத்தில் பொறுத்தளவில் நல்ல நகரங்கள் உள்ள இடத்தில், வியாபார நிறுவனங்கள் உள்ள இடத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டால் கொத்து கொத்தான கர்மா குறையும். நன்றி, வணக்கம்.